வாரி வாரி வள்ளல்களெல்லாம் வாரி வழங்கிய போர் அந்த போர். ஒட்டுமொத்தமாக ஒரு படைக்கு தேவையான 3 பங்கு செலவில் 2 பங்கை ஏற்றுக்கொண்டவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. யார் யார் எவ்வளவு செலவழித்தார்கள் என்கிற பட்டியலுக்குள்ளே போனால் தபூக் போர் நீண்டுவிடும். நாம் சுருக்கமாய் முடிப்போம். பாதி வீட்டை காலி செய்து வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த போருக்குத்தான். சொத்திலே 3ல் 2 பகுதியை கொடுத்தது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இந்த போரில்தான். ஏன்? நான் வீட்டில் அல்லாஹ் ரசூலை தவிர எல்லாரையும் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன் என்று சொல்லி வீட்டை காலி செய்து கொண்டு வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருக்கு முன்னாலே வைத்தது இந்த போருக்காகத்தான். இந்த தபூக் போர் இஸ்லாமிய வரலாற்றில் நீக்கமர நிறைந்திருக்கிற போர். இந்த போரில் தவிர்க்க முடியாத வரலாறு. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எப்போதுமே அவர்களுக்குள் ஆரோக்கியமான போட்டி இருந்தது நமக்கு தெரியும். பாதி வீட்டை காலி செய்து வைத்து கொண்டு வந்து வைத்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு, மிச்ச பாதி வீட்டில் இருக்கு. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒண்ணுமில்லை வீட்டில், ஒண்ணுமில்லை வீட்டில். வீடு காலி செய்யப்பட்டு கொண்டு வந்து அனைத்தும் வைக்கப்பட்டு விட்டது. காலி செய்து வீட்டை கொண்டு வந்து வைத்தாலும் கொஞ்சமாக இருக்கிறது. பாதி வீடு காலி செய்து வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு வைத்திருக்கிற காணிக்கை கொஞ்சம் பெருசாக இருக்கிறது. யார் யார் எவ்வளவு நன்கொடை கொடுத்தார்கள் என்று பெருமானார் கேட்கிற போது அபூபக்கரின் கொஞ்சத்தை விட நம்முடையது பாதி வீடு அதிகமாக இருக்கிறது என்று உள்ளுக்குள் நினைத்துக் கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னைக்கு வாழ்க்கையிலேயே அபூபக்கரை ஜெயிக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருந்த போதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த போருக்காக தரப்பட்ட கொடைகளை எல்லாம் பார்த்தார்கள். புரிந்தது பெருமானாருக்கு, வீட்டை காலி செய்தாலும் அபூபக்கருடையது குறைவுதான், பாதி வீடு வந்தாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதிகம்தான். நீங்கள் எவ்வளவு கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டால் அபூபக்கர் குறைவாக போய்விடுவார், உமர் ஜெயித்து விடுவார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேட்டார்கள். மா ஹல்லஃப்த யா அபூபக்கரின், அபூபக்கரை வீட்டுல என்ன விட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. ஒரு கேள்வி மாற்றத்தில் வெற்றி தோல்வியே மாறிவிட்டது. நீ என்ன விட்டு வச்சுட்டு வந்திருக்க வீட்டுல? தரக்துல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹுவையும் ரசூலையும் விட்டு விட்டு வந்தேன் என்று அபூபக்கர் சொல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, மா ஹல்லஃப்த யா உமர், நீங்க என்ன விட்டு வந்திருக்கீங்க? இது போன்று ஒரு பங்கை வீட்டிலும் விட்டு வந்திருக்கிறேன் என்று சொன்ன போதுதான் முடிவானது. எப்போதும் வெற்றி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான். மா சாபக்து அபூபக்கரின், நான் அபூபக்கரை முந்த முடியவில்லை என்கிற உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கூற்று. நான் சொல்ல வந்த விஷயம், ரஜபு தன்னுள்